சென்னையில் உள்ள கண்ணகி நகர். அந்த கண்ணகி நகர் வந்து நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. சென்னையில் உள்ள மக்கள் அனைவருக்குமே தெரியும். கண்ணகி நகர் வந்து கண்ணகி நகர்னாலே அந்த ஏரியா வந்து ஒரு மாதிரியா பாக்குற நிலைமை என்று கூட இருக்கு. ஆனா அந்த கண்ணகி நகர்ல இருந்து ஒரு கபடி டீமு, அதுல பர்டிகுலரா கார்த்திகாங்கிற ஒரு பெண்மணி வந்து இந்தியா டீமுக்கு வைஸ் கேப்டனா, மகளிர் அணி டீமுக்கு வைஸ் கேப்டனா மாறி தங்கப்பதக்கத்தை ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து இப்போ வந்து அதாவது இப்போ நம்ம வேற ஒரு மாநிலத்திலிருந்து போயிட்டு அங்க ஒரு பெண் ஜெயிச்சுட்டு வர்றதுங்கிறது நார்மல். ஒரு அப்பர் ஒரு ஏரியால இருந்து ஒரு பெண் போயிட்டு இந்தியாவுக்காக வைஸ் கேப்டன் பதவியில இருந்து விளையாண்டு ஜெயிச்சுட்டு வராங்க. அப்படிங்கும் பொழுது இதை வந்து அந்த கண்ணகி நகருடைய மதிப்பையே கொஞ்சம் கூடுதலாக தான் இப்ப காட்டுது. ஆனா ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒரு விஷயம் நம்ம சொல்லணும்னா அது வந்து ஜெயிச்சுட்டு தான் சொல்லணும். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னா யாருக்கு அதுக்கும் போகாது. இப்ப அந்த பொண்ணு ஜெயிச்சுட்டு நிறைய பேச போகுது. இனிமேலுக்கு அந்த கண்ணகி நகர் ஏரியாவுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கலாம் அந்த பொண்ணு மூலமா. இது அந்த பொண்ணு அதோட அந்த அவங்களுடைய செல்வாக்கை யூஸ் பண்ணி அந்த கண்ணகி நகருக்கு என்ன மாதிரியான வசதிகளை கொண்டு வர போறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அந்த கண்ணகி நகர் உடைய அந்த கார்த்திகாங்கிற பெண்மணிக்கு நம்மளுடைய சல்யூட்.